அத்தியாயம் 151. கானாவில் சூசான்னாவின் வீட்டில் சேசு. அரச உத்தியோகஸ்தன். காட்சி நாள் மே 1, 1945 ஆண்டு. சேசு ஏரியை நோக்கி செல்வது போல் இருக்கிறது. அவர் கானா ஊரை அடைகிறார். சூசானா வீடு நோக்கி நடக்கிறார். அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர்கள் அவருடன் இருக்கிறார்கள். அவ்வீட்டில் சேர்ந்து ஓய்வெடுத்து கொண்டு உணவருந்திய பின் அவருடைய உறவினரும் நண்பர்களும் அவருடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள். எப்போதும் அவர்கள் இப்படி கேட்பதாயிருக்க வேண்டும். அந்த நல்ல ஜனங்களுக்கு அவர் எளிய முறையில் போதிக்கிறார். சூசானாவின் கணவன் சுகமில்லாமல் காணப்படுகிறான். அவனையும் அவர் தேற்றுகிறார். சூசானா அங்கில்லை. அவள் எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என அவர்கள் விடாமல் பேசுகிறார்கள். அப்போது நன்றாக உடுத்திய ஒரு மனிதன் வந்து சேசுவின் பாதத்தில் தண்டனிடுகிறான். அப்போது இயேசு கேட்கிறார், நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? அம்மனிதன் பெருமூச்செறிந்து அழுது கொண்டிருக்கும் போதே வீட்டெஜமான் சேசுவின் மேல் வஸ்திரத்தை இழுத்து அவரிடம், சதுர்த்த பாகபதியின் உத்தியோகஸ்தன் இந்த ஆள், இவனை அதிகம் நம்ப வேண்டாம் என்று மெல்ல சொல்லுகிறான். உனக்கு என்ன வேண்டும் சொல் என்கிறார் சேசு. சுவாமி, நீர் திரும்பி வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். கடவுளுக்காக காத்திருப்பது போல் உமக்காக நான் காத்திருந்தேன். உடனே நீர் கப்பர்நாகுமுக்கு வர வேண்டும். என் மகன் எவ்வளவு வியாதியாயிருக்கிறான் என்றால் அவன் வாழும் மணிக்கணக்கு எண்ணப்பட்டு விட்டது. உம் சீடனாகிய அருளப்பரை நான் கேட்டேன். நீர் இங்கே வருவதாக அவர் சொன்னார். பிந்திவிடாதபடிக்கு தயவு செய்து உடனே வாரும். என்ன, இஸ்ராயேலின் புனிதரை, அதாவது ஸ்நாபக அருளப்பரை இம்சைப்படுத்துகிறவனின் ஊழியனாகிய நீ என்மேல் விசுவாசம் கொள்ள முடியுமா?
மெசையாவின் முன்னோடியானவரை விசுவசிக்காத நீ மெசையாவை எப்படி விசுவசிக்க முடியும்? சுவாமி, அது உண்மைதான். எங்களிடம் அவிசுவாசமும் குரூரமும் உள்ளது. ஆயினும் ஒரு தகப்பன் மேல் இரக்கமாயிரும். எனக்கு சூசாவை தெரியும். ஜொஹானாவையும் பார்த்திருக்கிறேன். அவளது புதுமைக்கு முன்னும் அதற்கு பின்னும் அவளை பார்த்திருக்கிறேன். அதனால் நானும் உம்மை விசுவசிக்கிறேன். அப்படி சொல். நீங்கள் அடையாளங்களையும் புதுமைகளையும் கண்டாலன்றி விசுவசியாத கெட்ட சந்ததிகளாயிருக்கிறீர்கள். ஒரு புதுமையை அடைந்து கொள்வதற்கு அடிப்படையான பண்பு உன்னிடம் இல்லை. சுவாமி, அது உண்மை. இவை எல்லாமே உண்மை. ஆயினும் நீரே பாரும். இப்போது நான் உம்மை விசுவசிக்கிறேன். உம்மை மன்றாடுகிறேன். உடனே கப்பர்நாகுமுக்கு வாரும். நீர் துரிதமாக வரும்படி உமக்கென திபேரியாவில் ஒரு படகு தயாராக வைத்திருப்பேன். ஆனால் என் பிள்ளை சாகுமுன் வாரும் என்று கூறி அந்த உத்தியோகஸ்தன் ஆறுதலின்றி அழுகிறான். சேசு, நான் இப்போது அங்கு வரவில்லை. ஆனால் நீ கப்பர்நாகுமுக்கு போ. இந்நேரம் முதல் உன் மகன் சுகமடைந்து இருக்கிறான். அவன் பிழைத்து கொள்வான். கடவுள் உம்மை ஆசீர்வதிக்கட்டும். என் வீட்டார் அனைவரும் உம்மை வரவேற்க நான் விரும்புகிறேன். ஆதலால் நீர் கப்பர்நாகுமுக்கு வாரும். வரும்போது என் வீட்டிற்கு வாரும். சரி, வருகிறேன். போய் வா. சமாதானம் உன்னோடு இருப்பதாக. அம்மனிதன் துரிதமாய் வெளியே போகிறான். ஒரு குதிரை போகும் குளம்பு சத்தம் கேட்கிறது. அப்போது சூசானாவின் கணவன், அந்த பையன் உண்மையாகவே குணமடைந்து விட்டானா என்று கேட்கிறான். நான் பொய் சொல்லக்கூடும் என்று உன்னால் நினைக்க முடிகிறதா? இல்லை சுவாமி. ஆனால் நீர் இங்கே இருக்கிறீர், பையன் அங்கே இருக்கிறானே. என் மனதிற்கு தடுப்பும் இல்லை, தூரமும் கிடையாது. அப்படியானால் என் ஆண்டவரே, நீர் என் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கினீரே, தயவு கூர்ந்து என் கண்ணீரை புன்னகையாக மாற்றியருளும். என் சூசானாவை சுகப்படுத்தும். அதற்கு கைமாறாக நீ எனக்கு என்ன தருவாய்?
நீர் எவ்வளவு கேட்பீரோ அவ்வளவு பணம். நான் மம்மோனின் இரத்தத்தை கொண்டு புனிதமானதை கறைப்படுத்த மாட்டேன். உன்னுடைய உள்ளம் எனக்கு என்ன தரும் என்று அதனிடம் கேட்கிறேன். நீர் விரும்பினால் என்னையே தருவேன். ஒரு பெரிய தியாகத்தை வார்த்தையில் கூறாமல் உன்னிடம் நான் கேட்டால், ஆண்டவரே, என் மனைவிக்கு சரீர சௌக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் அர்ச்சிப்பையும் நான் உம்மிடம் கேட்கிறேன். இவைகளை பெற்றுக்கொள்வதற்கு எதுவுமே பெரிதில்லை என்று எண்ணுகிறேன். உன் மனைவி நிமித்தம் நீ அவஸ்தைப்படுகிறாய். ஆனால் அவளுக்கு நான் ஆரோக்கியம் கொடுத்து அவளை எப்போதைக்கும் என் சீட பெண்ணாக பெற்றுக்கொண்டால் நீ என்ன சொல்வாய்? நான் சொல்வேன், அப்படி செய்ய உமக்கு உரிமை உண்டு என்று. ஆபிரகாம் பலி கொடுக்க தயாராயிருந்தாரே, அவரை நான் கண்டுபாவிப்பேன். நீ சரியாக சொன்னாய். கேளுங்கள் எல்லோரும், என் பலியின் நேரம் அடுத்து வருகிறது. சமுத்திரத்தை நோக்கி இடைவிடாமல் ஓடும் தண்ணீரைப் போல் அது வேகமாக ஓடுகிறது. நான் செய்ய வேண்டியதை செய்து முடிக்க வேண்டும். என்னுடைய அலுவல் தளத்தின் எவ்வளவோ பகுதிகளை மனித கடினம் தடை செய்கிறது. இன்னும் என்னை நேசியாத அல்லது என்னை நேசிக்காமலே போய்விடும் மக்களிடையே நான் செல்லும்போது என் தாயும் அல்பேயுசின் மேரியும் என்னுடன் வருவார்கள். அப்படி தடை செய்யப்பட்ட தளங்களில் போதகருக்கு ஸ்திரீகள் உதவியாக இருக்க முடியும் என்று என் ஞானம் அறிந்திருக்கிறது. பெண்களின் இரட்சணியத்திற்காகவும் நான் வந்திருக்கிறேன். வரும் நூற்றாண்டுகளில் என்னுடைய காலத்தில் ஆண்டவருக்கும் ஆண்டவருடைய ஊழியர்களுக்கும் ஸ்திரீ சீடர்களாக அவர்கள் ஊழியம் செய்வார்கள். நான் என் சீடர்களை தெரிந்து கொண்டேன். ஆனால் சுயாதீனம் இல்லாத பெண்களை தெரிந்து கொள்ள நான் தகப்பன்மாரிடமும் கணவன்மாரிடமும் கேட்க வேண்டும். இதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? ஆண்டவரே, சூசானாவை நான் நேசிக்கிறேன். இதுவரையிலும் அவளை ஒரு ஆன்மா என்பதை விட சரீரமாகவே அதிகமாக கருதி நேசித்தேன்.
ஆனால் உம் போதனையை கேட்டபின் ஏற்கனவே என்னில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நான் என் மனைவியை ஒரு உடலாக மட்டுமல்ல, அவளை ஒரு ஆன்மா என்றும் கருதுகிறேன். ஆன்மா கடவுளுக்கு சொந்தமாயிருக்கிறது. நீரோ மெசையா, கடவுளின் குமாரனாயிருக்கிறீர். கடவுளுக்கு சொந்தமானதின் மேல் உமக்குள்ள உரிமையை நான் மறுக்க முடியாது. சூசானா உம்மை பின் செல்ல விரும்பினால் அவளை நான் தடை செய்ய மாட்டேன். நான் உம்மிடம் மன்றாடி கேட்பது, நீர் அவளுடைய சரீரத்தையும் என்னுடைய உணர்வுகளையும் குணப்படுத்த வேண்டும் என்பதே. சூசானா குணப்படுத்தப்பட்டு விட்டாள். இன்னும் சில மணி நேரங்களில் அவள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை உன்னிடம் சொல்ல வருவாள். நான் இப்பொழுது சொன்ன எதையும் அவளிடம் நீ சொல்லாமல் அவளுடைய ஆன்மா தன் தூண்டுதல் படியே நடக்க விட்டுவிடு. ஒரு சுவாலை மேல் நோக்கி எழுவது போல் அவளுடைய ஆன்மா இயல்பாகவே என்னை நோக்கி வருவதைக் காண்பாய். ஆயினும் அதனால் மனைவி என்னும் அவளுடைய அன்பு அணைக்கப்பட்டு விடாது. மாறாக அது மிக உச்சத்திற்கு வளரும். அது மேலான தன்மையால் உங்கள் ஆன்மாக்களில் ஒருவரை ஒருவர் நேசிப்பதாய் ஆகும். ஆண்டவரே, சூசானா உமக்கு சொந்தமானவள். அவள் மெதுவான மிக வேதனையான மரணமடைய வேண்டியவளாயிருந்தாள். அவள் இறந்ததும் அவளை இவ்வுலகில் எக்காலத்திற்கும் நான் இழந்திருப்பேன். ஆனால் நீர் கூறுவது போல் அவள் என்னை உம்முடைய பாதையில் வழி நடத்தும்படி நான் அவளை இன்னும் கொண்டிருப்பேன். கடவுள் அவளை எனக்கு கொடுத்தார். அவரே அவளை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்கிறார். கொடுப்பதிலும் எடுப்பதிலும் உன்னதர் வாழ்த்தப்படுவாராக என்கிறான் சூசானாவின் கணவன். காட்சி முடிகிறது.